திருச்சிற்றம்பலம். Sundrar Thevaram. அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர்க்கமுதாயிடுவானை. அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர்க்கமுதாயிடுவானை. கொல்லை வல்லரவம் அசைத்தானை கோலமாக்கரியின் உரியானை. நல்லவர்க்கனியானவன் தன்னை நானும் காதல் செய்கின்ற பிரான். நல்லவர்க்கனியானவன் தன்னை நானும் காதல் செய்கின்ற பிரான். நானும் காதல் செய்கின்ற பிரானை நானும் காதல் செய்கின்ற பிரான். எள்ளி மல்லிகையே கமழ் நீடூர் ஏத்தி நாம் பணியாவிடலாம். எள்ளி மல்லிகையே கமழ் நீடூர் ஏத்தி நாம் பணியாவிடலாம். ஏத்தி நாம் பணியாவிட.